புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திரு அவையானது இயேசுவினுடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழாவை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் நமக்கு மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக இருக்கிறது. தவ காலத்தில் இருந்தாலும் கூட இயேசுவினுடைய பிறப்பு அறிவிப்பு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த விழாவிலே நமக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய ஆசி என்ன என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியில கற்றுக்கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, தாய் திருஅவை இன்றைக்கு ஆண்டவருடைய பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிறப்பு அறிவிப்பு என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்த ஃபீஸ்ட் ஆஃப் அனன்சியேஷன் என்று சொல்லி ஆங்கிலத்தில் இதை நாம் அழைக்கிறோம். இந்த நாள், இந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கன்னியான மரியாவிடம் வானதூதர் கபிரியேல் வருகிறார், கடவுளால் அனுப்பப்படுகிறார். வந்தவுடனே அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே இருக்கிறார் என்று சொல்லி அன்னை மரியாளை, அதாவது கன்னியாக இருக்கக்கூடிய மரியாளை வானதூதர் கபிரியேல் வாழ்த்துகிறார். இந்த வாழ்த்தை கேட்ட உடனே அன்னை மரியாள் என்ன செய்கிறார் என்று சொன்னால் கலங்கி நிற்கிறார். இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சொல்லி அன்னை மரியாள் ஆஹ் கலங்கி நிற்கிறார் என்று லூக்கா நற்செய்தியில நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த உரையாடலை நாம லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரி காபிரியேல் வானதூதர் ஆறாம் மாதத்தில் வருகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள்கிட்ட, கன்னி மரியாள்கிட்ட இந்த மாதிரி ஆஹ் கடவுளோட அருளை பெற்றிருக்கிறீர், ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறார். அன்னை மரியாள் கலங்குகிறார். கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், கடவுள் உம்மோடு இருக்கிறார், நீர் ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பே அப்படின்ட்டு கபிரியேல் வானதூதர் சொல்கிறார். அதற்கு கன்னி மரியாள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்று, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பொழுது வானதூதர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு அதிசயமூட்டக்கூடிய செய்தியை சொல்கிறார். என்னன்னா, தூய ஆவி உம் மீது வரும், அதனால் உம்மிடம் பிறக்க போகும் குழந்தையும் தூயது அப்படின்னு சொல்லிட்டு நீ தூய ஆவியினால் கருத்தரிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை கடவுள் கபிரியேல் வானதூதர் வழியாக அன்னை மரியாளுக்கு சொல்றாங்க. அப்புறம் ஆண்டவருடைய வார்த்தையை அன்னை மரியாள் என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்கிறார். நான் ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய திருவுளத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்னையாக மரியாள் இருக்கிறாங்க. மனித இனத்தை மீட்பதற்கு கடவுளுடைய திட்டத்திலே இணைந்தவராக கன்னி மரியாள் இருக்கிறார். ஆண்டவருடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை தருவதை போல் அந்த பிறப்பு எதற்கு என்று சொன்னால் ஆண்டவருடைய இறப்பின் வழியாக, ஆண்டவருடைய பாடுகளின் வழியாக, ஆண்டவருடைய உயிர்ப்பின் வழியாக நமக்கு மீட்பு நிச்சயம் உண்டு என்பதை ஆணித்தரமாக எடுத்து சொல்லவும், கடவுள் உண்மையாகவே உடலோடும் ஆன்மாவோடும் இரத்தத்தோடும் சதையோடும் உலகத்தில் பிறந்தார் என்பதை எல்லா மக்களும் நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆஹ், திருநாளாக இந்த நாள் இருக்கிறது. அதை தான் யோவான் நற்செய்தியாளர் நமக்கு தெளிவா எடுத்து எம்புகிறார். வார்த்தை மறுவுரு ஆனார், நம்மிடையே குடிகொண்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக எடுத்து ஆஹ், சொல்கிறார். யோவான் நற்செய்தியாளர் இதை நமக்கு எடுத்து சொல்கிறார். இந்த வரலாற்று நிகழ்ச்சியை நாம பார்க்கிற பொழுது எப்படி நாம் திரு அவையில கொண்டாடி மகிழ்கிறோம் அப்படின்னு பார்க்கிற பொழுது, தொடக்கத்திலே இந்த விழா இயேசுவின் மனித அவதார பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி மகிழ்ந்தாங்க. காலப்போக்கில் இது அன் இயேசுவினுடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்கில் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இதை பெருமுக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திருஅவையும் இணைந்து இதை கொண்டாட மகிழ ஆரம்பிக்கிறது. பலவாறு பல வரலாற்று பின்னணிகள் கொண்டிருந்தாலும் ஒரு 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 நம்பிக்கை இருக்கிறது. ஒரு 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 அப்படி என்ன சொல்ல, ஒரு விதமான ஒரு ஒரு செயல், ஒரு ஒரு காத்து வாக்குல வரக்கூடிய ஒரு சொல், சொல் வடிவில் வரக்கூடிய, செவி வழியில் வரக்கூடிய ஒரு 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 கதையாக கூட இதை சில ஈடுபடுத்தி சொல்றாங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, கடவுள் மனிதரை படைத்தார் பார்த்தீங்களா, அது அந்த நாளை கணக்கிடுகிற பொழுது அது கரெக்டா மார்ச் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வருகிறதுன்னு ஒரு நம்பிக்கை என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் இயேசு உண்மையாக இறந்த நாளும் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணமும் இருக்கிறது. அதே போல ஆண்டவர் எப்படி இந்த உலகத்துல இறந்த நாளின் போது மனிதனாக அந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய செய்தியும் அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு செவிவழி செய்தியும் இருக்குது. மனித குலத்தை மீட்பதற்காக ஆண்டவர் இயேசு பிறந்தார், இறந்தார், உயிர்த்தார் அப்படிங்கிற இந்த செய்தியை இந்த நாள் நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. இந்த நாள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்ட்டு நாம் ஆழமாக சிந்திக்கிற பொழுது எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, அது என்ன கதை அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட நான் சொல்றேன்.
தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம், உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம். எங்கள் அன்னையே, எங்கள் அன்னையே. தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. எங்கள் குறையாம் உணர்ந்தோ ஆ ஆ எங்கள் குறையாம் உணர்ந்தோம், உந்தன் பாதம் நாடி வந்தோம். யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய், யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய்.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே, தாயே மரியே.
இதோ உந்தன் அடிமை என்றாய், இறைவனின் அன்னையானாய். பெண்களுள் பேறு பெற்றாய், அருள் நிறை அன்னையானாய். இதோ உந்தன் அடிமை என்றாய், இறைவனின் அன்னையானாய். பெண்களுள் பேறு பெற்றாய், அருள் நிறை அன்னையானாய். கோடி மக்கள் குறைகள் எல்லாம் ஆ கோடி மக்கள் குறைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் எங்கள் தாயே, தஞ்சமென்று நாடி வந்தோம் கருணை காட்டுவாய். தஞ்சமென்று நாடி வந்தோம் கருணை காட்டுவாய்.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே, தாயே மரியே.
தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம், உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம். எங்கள் அன்னையே, எங்கள் அன்னையே.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே, தாயே மரியே.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே, தாயே மரியே.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை ஆண்டவருடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகிறது. இந்த நாள் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை உண்மையாகவே ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்பதை இந்த நாள் நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. அன்னை மரியாள் மீட்பு திட்டத்தில் இணைந்தார் என்பதை இந்த நாள் நமக்கு எடுத்து எம்புகிறது. நான் ஒரு கதை சொல்றேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்ன கதை அப்படின்னு சொன்னா, ஒரு ஊர்ல ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கிறது. அந்த வீட்டை சுற்றிலும் பெரிய கழுகுகள் என்ன செய்து கொண்டிருக்குன்னு சொன்னா வட்டமடித்து கொண்டிருக்கு. அந்த வீட்டுல ஒரு சின்ன கை குழந்தை இருக்கு. ஒரு நாள் அந்த அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, கடைக்கு போக அவசரமா கடைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குழந்தையை வீட்டு திண்ணையில படுக்க வச்சுட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்போ அந்த வட்டமடித்து கொண்டிருக்கக்கூடிய கழுகுகளில் ஒன்று அந்த குழந்தையை என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா தூக்கிட்டு போகுது. இதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் பதறி அடிச்சு என்ன செய்யறாங்க, ஓடுறாங்க. அது ஒரு மலை உச்சியில கொண்டு போய் அந்த குழந்தைய அதனுடைய கூட்டில கொண்டு போய் என்ன செஞ்சிருக்கு, வச்சிருது. அப்போ அந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மலை மீது பல பேர் ஏறுவதற்கு முயற்சி செய்யறாங்க. அதனால அவங்களால முடியல. நல்ல உடல் வலிமை கொண்ட ஒரு இளைஞர் என்ன செய்யறான், நான் போய் இந்த குழந்தையை காப்பாத்திட்டு வரேன்னு அந்த மலை மேல ஏறுறான். அவனால அந்த பாதி மலையை கூட என்ன செய்ய முடியல, தாண்ட முடியல. அந்த அளவுக்கு மிக செங்குத்தாக உள்ள ஒரு மலையாக அந்த மலை இருக்குது. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பெண்மணி, நான் போய் அந்த குழந்தையை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடினப்பட்டு அந்த மலை உச்சியில போய் அந்த குழந்தையை தூக்கிட்டு காப்பாத்தி கொண்டு வருகிறார். இப்ப கீழே வந்த உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எப்படி உன்னால முடிஞ்சது, இது எப்படி உன்னால முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற பொழுது அந்த பெண்மணியை சொன்னாங்களா, இது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அன்புக்குரியவர்களே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்கு எத்தகைய செயலையும் செய்வார், தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு துணிவாள் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லி தருகிறது. அதே போலதான் அந்த கதையில் வரக்கூடிய அந்த இறுதி காட்சியை போலதான் என்னுடைய குழந்தையை நான் காப்பாற்றாமல் வேறு யாரு காப்பாற்றுவா அப்படிங்கிற அந்த செய்தியை முன்னிலைப்படுத்தக்கூடிய நிகழ்வாக, நிகழ்ச்சியாக இன்றைக்கு நாம் கொண்டாடக்கூடிய இந்த அன் கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழா நமக்கு சொல்லி தருகிறது. என்னுடைய மக்களை, நான் படைத்த மக்களை நான் காப்பாற்றுவேன், என்னுடைய மகன் வழியாக நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி தன்னுடைய மகனை இந்த உலகிற்கு அனுப்புகிறார். அந்த மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி மகிழ்கிறோம் என்று சொன்னால், நமக்கென்று கடவுள் இருக்கிறார். அவர் நமக்காக இந்த உலகத்திலே பிறந்தார், நமக்காக துன்பங்களை பட்டார், நமக்காக இந்த உலகத்துல மனிதர்களைப் போல வாழ்ந்தார், நம்முடைய துன்பங்களை அவர் அனுபவித்தார். ஒரு மனிதன் எப்படி துன்பப்படுவான் என்பது கடவுளுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் அவரே மனிதராக இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார் என்பதை இந்த நாளினுடைய செய்தி நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளில இந்த நிகழ்ச்சியை நாம நினைத்து பார்த்து கொண்டாடி மகிழ்கிறோம் என்று சொன்னால், எனக்கென்று கடவுள் மனிதனாக அந்த உலகத்துல பிறந்திருக்கிறார், அந்த செய்தியை நான் அறிந்திருக்கிறேன், அந்த ஆண்டவருக்கு நான் பிராமணிக்கமாய் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு இந்த நாள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் கடவுளுடைய திருவுளத்தை ஏற்றுக்கொண்டார். கடவுளுடைய திருவுளத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் மீட்பின் திட்டத்தில் அன்னை மரியாள் இணைந்தார். நாமும் கடவுளுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்கிற பொழுது, கடவுள் எனக்காக பிறந்திருக்கிறார், பாடுபட்டார், இறந்தார், உயிர்த்தார், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையான நம்பிக்கையை நமது வாழ்க்கையில கொண்டிருப்போம். அதன் வழியாக கடவுளுடைய ஆசிரை நாம் நிறைவாக பெற்றுச் செல்வோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கமும்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.